அனைவருக்கும் வணக்கம். REAL656 சேனலுக்கு நான் உங்கள் MATHESWARAN. அன்பு நிறைந்த நண்பர்களே, உங்கள் அனைவரையும் சித்தர்களின் அருளை பெறுவதற்கான சூட்சமங்கள் என்ற இந்த அரிய வீடியோவிற்கு வரவேற்கிறேன். நம் தமிழ் மண்ணில் தோன்றி வாழ்ந்து மறைந்தவர்கள் அல்ல, என்றும் வாழ்பவர்கள் சித்தர்கள். அவர்கள் சாதாரண மனிதர்கள் அல்ல. பிறப்பு, இறப்பு, ஆசைகள், பற்றுகள் அனைத்தையும் கடந்த மகான்கள். அவர்களின் வாழ்க்கை நெறிமுறைகள், ஞான பாதைகள் இன்றும் நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கின்றன. இந்த வீடியோவில் 18 சித்தர்கள் எவ்வாறு சிவலோகம் அடைந்தனர், அவர்களின் தியாகங்கள் என்ன, அத்துடன் இன்றைய காலகட்டத்தில் நாம் சித்தர்களின் அருளை பெறுவதற்கு என்னென்ன வழிகளை பின்பற்ற வேண்டும் என்பதை விரிவாக காணவிருக்கிறோம். பிரபஞ்ச ரகசியங்களையும் கர்ம வினைகளையும் இறைவனின் அருளையும் பற்றி ஆழமாக புரிந்து கொள்ள இந்த வீடியோ உங்களுக்கு உதவும். வாருங்கள், ஞான பயணத்தை தொடங்குவோம். சித்தர்கள் என்பவர் யார்? பொன், பெண், மண் என்ற பற்றுதல்களை துறந்து ஆசைகளை வென்று யோக பயிற்சிகள் மூலம் உடலையும் மனதையும் கட்டுப்படுத்தி இறைவனை உணர்ந்து முக்தியடைந்த மகான்களே சித்தர்கள் ஆவார்கள். அவர்கள் இந்த கிரகங்களின் இயக்கத்திற்கும் கட்டுப்படாதவர்கள். இவர்களின் வாழ்க்கை சிவபெருமானை அடைவதற்கான ஒரு நேரடி பாதையாக இருந்தது என்று சொன்னால் அது மிகையாகாது. சித்தர்கள் முதலில் செய்த மிக முக்கியமான காரியம் சகல ஆசைகளையும் துறப்பது. அதாவது பொன் மீதும் பெண் மீதும் மண் மீதும் எந்தவித பற்றும் கொள்ளாமல் வாழ்ந்தார்கள். இதுவே அவர்கள் சாதாரண மனிதர்களிடமிருந்து வேறுபட்டு நிற்பதற்கு காரணம் என்று சொல்லலாம். கடுமையான தவங்கள், அஷ்டமா சித்திகளை பெறக்கூடிய யோக பயிற்சிகள் மூலம் உடலையும் மனதையும் தூய்மைப்படுத்தினார்கள். பிராணாயாமம், தியானம் போன்ற பயிற்சிகள் மூலம் உள்முகமாக பயணித்து இறைவனை உணர்ந்தனர் சித்தர்கள். அவர்களின் வாழ்க்கை முழுக்க உண்மை, நேர்மை, அன்பு தழைத்தோங்கியது என்று சொல்லலாம். எந்த ஒரு உயிரினத்திற்கும் தீங்கு இழைக்காமல் எல்லோரிடத்திலும் கருணையுடன் வாழ்ந்து காட்டினார்கள். இதுவே அவர்களுக்கு இறைவனின் அருளை பெற்றுத்தந்தது என்கிறார்கள். குடும்பம், உறவுகள், உடைமைகள் என எதன் மீதும் பற்று வைக்காமல் ஒரு துறவியின் வாழ்க்கையை மேற்கொண்டனர். பற்று நீங்கிய மனம் இறைவனை எளிதில் அடையும் என்ற உண்மையை அவர்கள் வாழ்ந்து காட்டினார்கள். தொடர்ந்து தியானத்தில் ஈடுபட்டு பிரபஞ்ச ரகசியங்களை உணர்ந்து அண்ட வெளியில் உள்ள உண்மைகளை புரிந்து கொண்டனர். ஞானமே இறைவனை அடையும் வழி என்பதை அவர்கள் தெளிவுபடுத்தினார்கள்.
முற்பிறவிகளிலும் இப்பிறவியிலும் செய்த கர்ம வினைகளை யோகம் மற்றும் தவத்தின் மூலம் எரித்து சாம்பலாக்கினார்கள். கர்ம வினைகள் தீர்ந்தால் மட்டுமே முக்தி சாத்தியம் என்பதை அவர்கள் அறிந்திருந்தனர். சித்தர்களில் பலர் தகுந்த குருவின் வழிகாட்டுதலுடன் தங்கள் பயணத்தை தொடங்கினார்கள். குருவின் துணை இல்லாமல் ஞான பாதையில் பயணிப்பது கடினம் என்பதை அவர்கள் உணர்ந்திருந்தனர். இன்றைய காலகட்டத்தில் நாம் சித்தர்கள் போன்று முற்றிலுமாக துறவரம் மேற்கொள்ள முடியாவிட்டாலும் அவர்களின் ஞான பாதையில் சிறிதேனும் பயணிப்பதன் மூலம் சித்தர்களின் அருளை பெற முடியும். எந்த சூழ்நிலையிலும் உண்மையை பேசுங்கள். உங்கள் எண்ணங்களிலும் செயல்களிலும் நேர்மையை பேணுங்கள். எல்லா உயிர்களிடமும் அன்பு செலுத்துங்கள். ஒரு பறவைக்கோ விலங்கிற்கோ தீங்கு செய்யாதீர்கள். மனிதர்களிடம் கருணையுடன் பழகுங்கள். அடுத்தவரின் பொருட்கள் மீதோ சாதனைகள் மீதோ ஆசை கொள்ளாதீர்கள். பொறாமை உணர்வை முற்றிலுமாக தவிருங்கள். நமக்கு தேவையான பொருட்களை மட்டுமே வைத்துக் கொள்ளுங்கள். எதன் மீதும் அதிக பற்று வைக்காதீர்கள். பற்று என்பது துன்பத்திற்கு காரணம் என்பதை நாம் மறந்துவிடவே கூடாது. அடுத்தவர்களின் ஆசைகளுக்கும் வளர்ச்சிக்கும் ஒருபோதும் தடங்கலாக இருக்கவே கூடாது. அவர்களுக்கு உதவ முடியாவிட்டால் ஒதுங்கி நின்று வேடிக்கை மட்டும் பாருங்கள். ஒருபோதும் இடையூறு செய்யாதீர்கள். உங்களால் முடிந்தவரை மற்றவர்களுக்கு உதவுங்கள். இயலாதவர்களுக்கு உணவு, உடை, கல்வி, இருப்பிடம் அளிப்பதன் மூலம் நீங்கள் செய்யும் உதவி இறைவனை சென்றடையும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. உதவி செய்ய முடியாவிட்டால் அவர்களுக்கு உதவி கிடைப்பதை தடுக்கும் எந்த ஒரு செயலிலும் நீங்கள் ஈடுபடாதீர்கள். தாய், சகோதரி, மனைவி என அனைத்து பெண்களையும் மதித்து அவர்களுக்கு உரிய மரியாதையை வழங்குங்கள். அனுபவம் நிறைந்த பெரியவர்களுக்கு மரியாதை செலுத்தி அவர்களின் ஆலோசனைகளை கேளுங்கள். குழந்தைகள் எதிர்கால நம்பிக்கைகள். அவர்களை அன்புடன் நடத்துங்கள். அவர்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளித்து ஒருபோதும் இழிவாக பேசாதீர்கள். இயற்கை வளங்களை மதியுங்கள். அதாவது நீர், நிலம், காற்று, மலை, கடல், மரங்கள், பூமி என இயற்கையின் ஒவ்வொரு அங்கத்தையும் போற்றுங்கள். அவற்றை பாதுகாப்பது நம்முடைய கடமை. யாரையும் இழிவாக பேசாதீர்கள். எந்த காரணம் கொண்டும் யாரையும் இழிவாக பேசவே கூடாது. எல்லோரும் இறைவனின் படைப்புகளே என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. பணம் இருப்பவனுக்கும் இல்லாதவனுக்கும் எந்த பாகுபாடும் பார்க்காதீர்கள். எல்லோரும் மனிதர்கள் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஜாதி, மதம், இனம் என எந்தவித பேதமும் இன்றி எல்லோரிடத்திலும் அன்பு செலுத்தி சகோதரத்துவத்துடன் பழகுங்கள். கடவுளுக்கு தொடர்ந்து தொண்டு செய்யுங்கள். நீங்கள் எந்த தெய்வத்தை நம்புகிறீர்களோ அதை முழு மனதுடன் வழிபடுங்கள்.
ஒரு சில துன்பங்கள் தோல்விகள் ஏற்படும் போது கடவுளை திட்டாதீர்கள். கடவுள் ஏன் என்னை கைவிட்டார் என்று புலம்பாதீர்கள். இது நம் முற்பிறவி கர்ம வினைகளின் பலன் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். கடவுள் நம்மை பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். தகுந்த பலனை நிச்சயம் அவர் தருவார் என்பதில் மாற்று கருத்து இல்லை. இந்த பிரபஞ்சத்தை கடவுள் படைத்தார். ஆனால் உயிர்களின் இயக்கத்தை கிரகங்களிடம் ஒப்படைத்து விட்டார். ஒரு லீகல் அக்ரிமெண்ட் போல கடவுளும் கிரகங்களும் செயல்படுகிறார்கள். நாம் இந்த பிறவியில் அனுபவிக்கும் கஷ்டங்கள் அனைத்தும் முற்பிறவியில் நாம் செய்த பாவங்களின் கரும வினைகளே என்பதை மறந்துவிடக் கூடாது. சித்தர்களை அடைவதற்கான வழி என்பது கடவுளை அடைவதற்கான வழியும் கூட. உண்மையாக நேர்மையாக அன்புடன் வாழ்பவர்களுக்கு மட்டுமே இது சாத்தியமாகும். நாம் சித்தர்களை தொடர்ந்து வழிபடும் போதும் அவர்களை மனதார எண்ணும் போதும் கிரகங்களின் பாதிப்புகளிலிருந்து நம்மை பாதுகாத்து கொள்ள முடியும் என்பதில் மாற்று கருத்து எதுவும் இல்லை. கடவுள் இந்த உலகத்தையும் பிரபஞ்சத்தையும் படைத்தார் என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் உயிர்களின் இயக்கத்தை கிரகங்களிடம் ஒப்படைத்து விட்டார். கிரகங்கள் கடவுளுக்கு கட்டுப்பட்டது போல் கடவுளும் ஒரு வகையில் கிரகங்களின் இயக்கத்திற்கு இணங்கி செல்கிறார். ஒரு லீகல் அக்ரிமெண்ட் போல இருவரும் செயல்படுகிறார்கள் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. நாம் இந்த பிறவியில் அனுபவிக்கும் கஷ்டங்கள், தோல்விகள், துன்பங்கள் அனைத்தும் முற்பிறவியில் நாம் செய்த பாவங்களின் கர்ம வினைகளே. இந்த கர்மாவை கழிப்பதற்காகவே நாம் இந்த பிறவியை பெற்றுள்ளோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். கடவுள் நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டார். கடவுளுக்கு தொண்டு செய்பவனுக்கும் சரி, மற்றவர்களுக்கும் உதவி செய்பவனுக்கும் சரி, ஏன் படிக்கின்ற பிள்ளைகளுக்கு பாடப்புத்தகங்கள் வாங்கி கொடுத்தாலும், இயலாதவர்களுக்கு உணவு உடை கொடுத்தாலும், எந்த உதவிகளை செய்தாலும் கூட கடவுள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். அதற்குண்டான பலனை நிச்சயமாக கடவுள் தருவார். அதற்காக கடவுளை திட்டினால் எந்த பலனும் கிடைக்காது என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. இந்த பிரபஞ்சத்தின் ஒவ்வொரு இயக்கமும் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நொடியும் சிவபெருமானின் திருவிளையாடல்களால் தான் நடக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. எதையும் பிரபஞ்சம் நமக்கு முழுவதுமாக எழுதி வைத்து விட்டது. அதாவது நமக்கு முற்கூட்டியே அனைத்தையும் எழுதி வைத்து விட்டது. அதை நாம் எதையும் சரி செய்ய முடியாது. எந்த கோவிலுக்கு சென்றாலும் சரி, எந்த சாமியை கும்பிட்டாலும் சரி, நமக்கு நடக்க வேண்டியது நிச்சயம் நடக்கும். அதை தடுக்க இயலாது. சித்தர்கள் பொன், பெண், மண் என அனைத்தின் மீதான ஆசைகளையும் துறந்த மகான்கள். அவர்கள் சாதாரண மனிதர்களைப் போல கிரகங்களுக்கு கட்டுப்பட்டு நடக்கவில்லை. அவர்களின் பற்றற்ற நிலை, யோக சக்தி, தவ வலிமை ஆகியவை கிரகங்களின் பாதிப்பிலிருந்து அவர்களை காப்பாற்றியது. இதுவே நமக்கு கற்றுத்தரும் பாடம் என்னவென்றால், ஆசைகளை துறந்து நேர்மையாகவும் உண்மையாகவும் அன்பாகவும் வாழ்பவர்களுக்கு கிரகங்களின் பாதிப்பு பெரிய அளவில் இருக்காது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கடவுள் இருக்கிறார் என்று சொல்பவர்கள் ஒருபுறம், கடவுள் இல்லை அது வெறும் கல் என்று சொல்பவர்கள் மறுபுறம். ஆனால் கடவுளே கெதி என்று கிடக்கும் ஒரு சில பக்தனுக்கு நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். அதற்காக நாம் கடவுளை ஒருபொழுதும் திட்டக்கூடாது. கடவுள் நம் முன் வந்து எனக்கு இதை செய் அதை செய் என்று ஒரு நாளும் கேட்கவே மாட்டார். அதே சமயம் கடவுள் நம் முன் வந்து காட்சி தருவதும் அவ்வளவு எளிதான காரியம் இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உதாரணமாக ராமலிங்க அடிகளார் பல ஆண்டுகள் கழித்து முருகப்பெருமான் அவர்கள் கண்ணாடியில் காட்சி தந்ததாக வடலூரில் உள்ள வள்ளலார் அவர்கள் தெரிவித்தார். அதேபோல் பாம்பன் சுவாமிகள் கூட முருகனுடைய அருளை பெறுவதற்கு சில யுகங்கள் கடந்ததாக சொல்கிறார்கள். ஆனாலும் இன்றும் கூட உண்மையான பயபக்தியோடு கடவுள் இருக்கிறார் என்ற நம்பிக்கையோடு வழிபடும் பக்தனுக்கு, உதாரணமாக சொல்ல வேண்டுமென்றால், கைலாய மலையில் ஒரு பெண்ணுக்கு சிவபெருமான் குடும்பத்துடன் காட்சி தந்ததை நாம் மறந்துவிடக்கூடாது. ஆம், இதை பற்றிய வீடியோ என்னுடைய முந்தைய பதிவில், அதாவது கைலாய மலையின் ரகசியம் என்ற தலைப்பில் வீடியோ போட்டுள்ளேன். அதை மறக்காமல் அனைவரும் பாருங்கள். தமிழ்நாட்டில் பல்வேறு சித்தர்களின் ஜீவ சமாதிகள் உள்ளன. அந்த ஜீவசமாதிகள் அனைத்தும் உண்மையாகவும் இருக்கலாம், பொய்யாகவும் இருக்கலாம். அவர்கள் வாழ்ந்தது என்று சொல்வதும் உண்மையாகவும் இருக்கலாம், பொய்யாகவும் இருக்கலாம். ஆனால் நமக்கு அங்கு செல்ல வேண்டும், அங்கு சென்றால் நமக்கு பிரச்சனைகள் தீர்ந்துவிடும் என்ற எண்ணம் தோன்றினால் கூட அது கடவுள் உன்னுள் அடிக்கும் ஒரு மணி சத்தம். அது ஒரு மணி சத்தம் என்றுதான் சொல்ல வேண்டும் நண்பர்களே. அன்பு நண்பர்களே, இந்த வீடியோவில் சித்தர்களின் அருளை பெறுவதற்கான சூட்சமங்களை விரிவாக கண்டோம். 18 சித்தர்கள் எவ்வாறு சிவலோகத்தை அடைந்தார்கள் என்பதையும் நாமும் எப்படி ஒழுக்கத்துடன் வாழ வேண்டும் என்பதையும் புரிந்து கொண்டோம். கடவுளின் துணையோடு தான் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நொடியும் கடந்து செல்கிறது என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. சித்தர்களின் அருளை பெற வேண்டுமானால் நீங்கள் என் முந்தைய வீடியோக்களான BOGAR சித்தர் வரலாறு, பாம்பாட்டி சித்தர் வரலாறு, சிவவாக்கியர் சித்தர் வரலாறு, கொங்கணர் சித்தர் வரலாறு, காளங்கிநாதர் சித்தர் வரலாறு ஆகியவற்றையும் பார்க்க வேண்டும் என்பது இந்த அடியேனின் அன்பு கட்டளை நண்பர்களே. இறுதியாக ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள். நேர்மை, உண்மை, அன்பு, பற்றற்ற நிலை, மற்றவர்களுக்கு உதவுதல், இந்த குணங்களை நாம் வளர்த்து கொண்டால் சித்தர்களின் அருளை பெறுவது மட்டுமல்லாமல் இறைவனின் அருளையும் பெற்று ஒரு நிறைவான வாழ்க்கையை வாழ முடியும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. இந்த கருத்துக்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை பகிருங்கள். உங்களது கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்கள்.
மேலும் இது போன்ற தகவல்களுக்கு என்னுடைய சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். புதிய நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.